அப்படியே வடை சட்டில போட்டு வறுத்து சிட்டு குருவிலேகி செஞ்சு கொண்டு வா. ஹ்ம். டேய் தலையா? என்னடா பாக்குற இல்ல. இது சுட்ட குருவியா? சுடாத குருவியா? இவன் பெரிய கேபி சுந்தராம்பா சுட்ட பலமா சூடான பலமான்னு பார்க்கறான். கள்ளிலன்றா இதனை உசுரோட தின்னு திம்புடுவே. என்னமோ பெருசா புளி அடிச்சது மாதிரி பேசுறீங்க. டேய் சுட்டு சூப் வெச்சிருவேன். சூப்க்கு போது சொல்லுங்க நான். அதான் கண்ணமூடு அதான் சத்தே பாட்டு கேக்கலியா தல லல்ல நீ தான அந்த குயில் ஏம்பி மயில் ஆ தாடி அடி சே அடுத்தடி ஞாபகத்துக்கே வர மாட்டேங்கிறான் ஆடி மனசுக்குள்ள காத்தாடி யார் அவன் ஏன் பாட்டுக்கு கே பாடுறவன் பாட்டு பாட வேண்டியது நான் சும்மா இருக்கேன் நனச்சி போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சுத்தப் எனக்கு நேத்து பையன் கல்யாணம் முடிச்சிட்டு குழந்தைய துணிய தெரு தெருவா அலையலாம்

சரி இனிமே எங்க அங்கண்டாலும் சாப்பிட்டீங்களான்னு ஆனா இன்னைக்கு என்ன சாப்பிடவா இல்ல விரிச்சு படுக்கவா ரெண்டுக்கு போயிடுவா ஆயிரம் வசதிகள் வீட்டில் இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகமுடாப்பா என்ன கேட்ச் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

அவ ஆத்தா வீட்டுக்கு போய் பிள்ளையோட ரெண்டு மாசம் ஆச்சு ஊர்ல பொங்க வருது புதுப்பானையில பொங்க வச்சு கதாவை தலையில ஏத்தி வச்சு முன்ன விட்டு பின்னழகு பார்க்கலான்னு நினைச்சேன் எந்த சிறைக்கு கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாயம் இல்லுவாளுக அவள் கடைச்சா விடுவாளுகளா நான் தான் அவளா வாழா வெட்டியாக்கி ஆக்கி அவள் ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு என் தலைய போட்டு உருட்டுறாளுக

வாக்குல கட்ட கழுதையே தான் விட்டுதான் திருப்பணும் தான் கொச்சுக்கிட்டு போயிட்டாலும் அவன் ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பார்க்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல என்னாலும் முத்தத்துல கட்டி வச்சு பாக்கிறது தான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து பீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன்

இங்க ஒரு குழப்பு புலியை கூட இருக்கிறான் ஏண்டாம் காட்டு புலியை காட்டுறான்னா வீட்டுல பொம்பளைங்க கரைக்கிற புலிவா காட்டுற உன்னை தாயை சூட் பண்ணிடுவேன் சித்தப்பு அப்படி ஒரு சாமி இல்லையாப்பு சாமியேய் சரண அம்மா நான் பையனோட கோயிலுக்கு போயிட்டு வரேன் பேண்டா குழந்தைகள அனுப்பி வைக்கிறியா பணிகென்று பிரபுகளு சரண மையப்பா காட்டுறாதா சாமியேய் சரண மையப்பா அண்ணதான பிரபுவே சரண அங்கேயும் சோத்துக்குதானா ஏண்டா மலைக்கு போகும்போது நீ எதுக்கு எச்சரிக்கை எடுத்து வர்ற சாமி ஐயப்ப சாமி பத்தி வாட வர பேசாதீங்க எனக்கு கோவத்துரும் சாரி சாமி ஓகே சாமி சாமி எங்களுக்கு தான் வேண்டுதல் சாமி மலைக்கு போற சாமி நீங்க எதுக்கு சாமி வர்றீங்க புளிப்பால் கொண்டு வரதா அடிக்கு பெரிய ஐயப்ப சார்